ரெண்டாவது, விடுமுறை விட்டு பத்து நாள் கூட நாங்கள் தொழிலுக்கு போகல. மற்ற போட்டு புறம் அப்படியே கட்டி கிடக்கு. காரணம், கடல் வளம் அழிஞ்சு போச்சு. கடல் வளம் அழிஞ்சதுக்கு பழையத்தில் அதிநவீன இன்ஜினு, பொருத்தப்பட்ட இன்ஜினு கடலை அழிச்சிட்டு இருக்கு. அதை பல முறை பிசரசிக்கு நாங்கள் தகவல் கொடுத்தோம், கடிதம் கொடுத்தோம். அவங்க எதுவுமே கண்டுக்கல. கண்டுக்காம இப்போ அஞ்சாவது மாதம் ஆய்வுக்கு வந்தது. ஆய்வுக்கு வரும்போதும் நாங்கள் கடிதம் கொடுத்தோம். ஆய்வில் நிறைய போட்டை நீக்குங்க, எழுநூறு ஹார்ஸ் பவர் உள்ள இன்ஜின் இருக்குது அப்படின்லாம் சொன்னோம். ஆனால் அவங்க அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. இப்போ போயிட்டு சின்ன சின்ன குஞ்சு மீன், காணங்கத்தை, துள்ளுகண்டை, கிழிசை, இந்த மாதிரி நவரை, இந்த மாதிரி மீன் பூரா வந்து சிலிங்கி சிலிங்கா வச்சு அடிக்கிறாங்க. குஞ்சு மீன்லாம் பொறிக்கிற மீன்ல டன்னு கணக்கில் அடிச்சாக்கா எப்படி கடல் வளம் பெறும்? இதை அரசாங்கம் கண்டுக்கவும் மாட்டுது. அரசாங்கம் சொல்றதை விட இங்கே உள்ள மீன்துறை கண்டுக்கவும் மாட்டுது. அதை மீன்துறையை கண்டிக்கிற அளவுக்கு கடல் வளத்தை கடல் வளத்தை பெருக்கிறதுக்கு முதலமைச்சர் ஐயா அவர்கள் இதை நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அரு அரசு விடுமுறை அறுபது நாள் விட்டுது அரசு. அந்த விடுமுறை நாளில் தடைக்காலத்துல இந்த சின்ன போட்டு, அதாவது லம்பாடி இன்ஜின் போகிற போட்டு பத்துல இருந்து நாற்பது ஹார்ஸ் பவர் வரைக்கும் உள்ள இன்ஜினு, பொருத்தப்பட்ட இன்ஜின் பூராவும் கடல்ல போய் நவர வலை, சுருக்கு வலை, சுத்து வலைன்னு போகிற சுருக்கு வலை, இது கனா வலை, இதெல்லாம் போட்டு கடலை அழிச்சிட்டாங்க.
பத்துல இருந்து
இப்போ நாங்கள் விசைப்படகு சும்மா தான் கட்டி கிடக்குறோம். எங்கள் வாழ்வாதாரம் என்ன ஆச்சுன்னா தெரியல. முதலமைச்சர் ஐயா ஐயா அவர்கள் இதை என்னன்னு கவனிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். இப்போதைக்கு இந்த எங்கள் போட்டுக்கு ஒரு தலை உள்ளே போயிட்டு வந்ததுன்னா முப்பதனாயிரம் ரூபா வரைக்கும் செலவாகும். இருபது ரூபா இருபதனாயிரம் கூட பாடு இல்லை. இப்போ பத்தாயிரம் கூட கிடைக்கல. டீசல் கடன் தான் வருது.
அது கூட இல்லாம கட்டி வச்சிருக்கோம்.
அது அது கூட இல்லாம தான் நம்ம கட்டி வச்சிருந்தது. பாருங்க, எல்லாமே கட்டி கிடக்கு. போட்டு பூரா கட்டி கிடக்கு. அந்த பெரிய போட்டு பூரா எடுத்துட்டு இருக்கிறாங்க. அது என்ன எடுக்கிறாங்கன்னா சின்ன சின்ன குஞ்சு மீன், ஓரமா இருக்கிற குஞ்சு மீனை பிடிக்கிறதுக்கு தான் அவங்க எடுத்துட்டு இருக்கிறாங்க. கடை வாரத்தை அழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்த செய்தியை பிசரிசிக்கு ஏடிக்கு பல தடவை சொல்லிட்டோம், இந்த மாதிரி இருக்கு, ரொம்ப மோசமா இருக்கு, இது செய்யுங்கன்னு. அடுத்தது இருபத்தாறு கோடிக்கு துறைமுகம் விரிவாக்க பணி ஆரம்பிச்சாங்க. விரிவாக்க பணி ஆரம்பிச்சா என்ன நடக்குதுன்னு தெரியல. எஸ்டிமேட் காப்பியில இருக்கு, எவ்வளோ ஒரு மீட்டர் ரோடு போடணும்னு, சைக்கிள் ஸ்டாண்டு போடணும்னு இருக்கு, லைட்டு வசதி, ரோடு வசதி, தண்ணி வசதிலாம் இருக்கு போடணும்னு. ஆனா ஒண்ணுமே செய்யல. இப்ப முடிக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. ஆழப்படுத்தணும்னு இருக்கு, ஆழப்படுத்தணும்னு கொஞ்சம் தான் ஆழப்படுத்திடுறாங்க. இதுக்கு எல்லாமே ஏடி தான் காரணம்.
இருபத்தாறு கோடிக்கு உண்டான வேலை செய்ய.
ஏடி தான் இதுக்கு, ஏடி இந்த பிசினஸ் ஆபீசர் தான் இதுக்கு காரணமா இருந்து எல்லா வேலையுமே செய்யறாங்க.
மீன்துறையை கண்டிக்கிறோம், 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 மீன்துறையை கண்டிக்கிறோம், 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 மீன்துறையை கண்டிக்கிறோம். மீன் வளத்தை அழிக்கும் மீன்துறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கடல் வளத்தை அழிக்கும் ஏடி ஜேடியை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
வளத்துறையை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மீன்துறையை கண்டிக்கிறோம்.
மீன் தள சரி வாங்க.
சரி வாங்க. பின்ன இந்த ஃபர்ஸ்ட்ல
அதுதான் அவங்க வாங்கி வச்சுக்கிறது.
ஹரிசு சின்ன மீன் இருக்காங்க, அதான் இப்போ போட்டில் பிடிக்கிறாங்களாம். அதில் பிடிச்சா நிறையா இதாகிடுமா, இதெல்லாம் அள்ளிடுமா அது. அதனால் அதை கவர் பண்ண சொல்கிறாங்க. வாங்க கவர் பண்ணிட்டு வந்துடுவாங்க.
போகும்போது கவர் பண்ணிக்கலாம் அப்படியே.
எடுத்துட்டு வர சொல்கிறாப்புல. மூணு பேர் சாதாரண சாதாரணமாக போயிட்டு சொல்கிறாப்புல.
கடலில் மீன் உற்பத்தியே குறைச்சிட்டு தான் போகுது. வேறு என்ன இது என்ன பண்ண முடியும்?
என்ன உண்டங்க?
நிறந்து கொட்டிடணும். அதுல கம்மியா கொட்டி வச்சுக்கிறாங்க.
ஆர்பார் கட்டினதை தரம் கம்மியாக தான் கட்டியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னே ரெண்டு மாதத்துக்கு முன்னே நாங்கள் வந்து இந்த ஆர்பார் சரி கட்டினது சரியில்லைன்னு சொல்லி தடுத்தோம். அப்பயே ஏடி ஜேடி எஸ்டிஓ எல்லாம் சேர்ந்து இதில் நாங்கள் சரியாக செய்கிறோம், இதை ஒன்றும் செய்ய வேணாம்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுக்கிட்டாங்க. கேட்டுட்டதுக்கு பிறகு நாங்கள் போயிட்டோம். அதன் பிறகு பார்த்தா அந்த த துருவடிச்ச இரும்பே வச்சு தான் மூடிட்டாங்க எல்லாத்தையும். இப்போ இன்னும் லைட்டு போட வேண்டியிருக்கு, எழுநூறு மீட்டர் ரோடு போட வேண்டியிருக்கு, சைக்கிள் ஸ்டாண்ட் வைக்க வேண்டியிருக்கு, வாட்டர் டேங்க் வைக்க வேண்டியிருக்கு, ரோடு கேட்டு இங்கே ஒன்று வருதான், அந்த கேட்டு வைக்க வேண்டியது இல்லை, வர வேண்டியிருக்கு. இன்னும் வரல. வரலன்னா இப்போ என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அங்கே ஒரு இது கட்டினாங்க, இயந்திர இழுவை ப படகு ஏற்றுறது இடம் கட்டி நாங்கள் எப்படியோட சொல்லி கேட்காம சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி கேட்காம அவங்களா எடுத்து கொடுத்து ஃபெயிலர் ஆகி எங்களை போட்டு ஏற்ற முடியாத கொள்ளாமல் இருக்குது. அந்த மாதிரி தான் இதையும் போட்டு போடாங்க சொல்லி எங்களை பயன்தான். ஒழுங்காக செஞ்சு கொடுக்கணும்னு சொல்கிறது தான் எங்களோட வேலை.
ட்ரெச்சிங் என்ன ட்ரெச்சிங் பண்ண வேண்டியிருக்கு.
சைட் இன்ஜினியர் இதை கண்டுக்கல.
எஸ்டிஓ வந்து எஸ்டிஓ சொல்கிறாரு, நான் வந்து செய்கிறேங்க செய்கிறேங்கன்னு சொல்லி, ஆனால் வந்தே செய்ய மாட்டார்.
மீன்துறை இன்ஜினியரே வர்றது கிடையாது.
இங்கே வந்து ஆழப்படுத்த வேண்டியதெல்லாம் இருக்கு. இன்னும் நிறையா ஆழப்படுத்தலை. பதிமூணாயிரம் சதுரடி ஆழப்படுத்தணும்னு சொல்லி எழுதியிருக்கு, ஆனால் எழுதவே இல்லை.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்.
இன்னும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்.